ஓம் சாய் நமோ நம ஸ்ரீ சாய் நமோ.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இன்னைக்கு இந்த ஒரு ஸ்கிரிப்டை பார்ப்போமா? இது ஒரு கதை தான், ஆனா இது உங்க வாழ்க்கைக்கும் இது சம்மந்தப்பட்ட மாதிரி ஒரு கதை. நீங்க இந்த கதையை முழுசா கேளுங்க. saibaba ஒரு பக்தர்கிட்ட சொல்றாரு, நான் உன்னை தேடி வருவது இது எட்டாவது முறை என்று. இரவு அமைதியாக இருந்தது. வீட்டுல எல்லாரும் தூங்குற மாதிரி இருந்தாலும் உன் மனசு மட்டும் ஓயாமல் ஓடிக்கொண்டே இருந்தது. அது எனக்கு தெரியும் என் பிள்ளையே. அதனால்தான் நான் இப்பொழுது வந்திருக்கிறேன். ஏதோ ஒரு குரல் உன் உள்ளுக்குள் ஒலிச்சது. நான் மட்டும் ஏன் இவ்வளவு சிரமப்படுறேன் என்ற கேள்வி. அந்த நேரத்துல மெதுவா ஒரு ஆன்மீக சுவாசம் உன் அருகில் நின்றது அப்படின்னு saibaba சொல்றாரு. பிள்ளையே, உன் இதயத்தின் கதவை திறந்து கேள். நான் உன்னை தேடி வருவது இது எட்டாவது முறை என்று அப்படின்னு. உன் கண்கள் கலங்கி குரல் நடுங்கி இருந்தது. பாபா, ஏன் இவ்வளவு தடவை வரணும் எனக்காக அப்படின்னு அந்த பக்தர் கேக்குறாங்க. பாபா புன்னகைத்து சொல்கிறார், நீ கேள்வி கேட்கிறாய், இதுதான் என் வரவின் சிகப்பு விளக்கு அப்படின்னு சொல்றாரு. பாபா மெதுவாக உன் வாழ்க்கையின் பக்கங்களை திருப்ப ஆரம்பிக்கிறாரு. முதல் முறை வந்தபோது உன் நெஞ்சில் நம்பிக்கை இருந்தது. ஆனால் நீயே உன்னை நம்பவில்லை என் பிள்ளையே. இரண்டாவது முறை வந்தபோது உன் அருகில் இருந்தவர்கள் உன்னை காயப்படுத்தினார்கள். நீ துன்பத்தை அதிகமாக கேட்க ஆரம்பிச்சிட்ட. என் பேச்ச நீ கேட்கவே இல்லை என் பிள்ளையே. மூன்றாவது முறை வந்தபோது உன் ஆசைகள் நொறுங்கியது, கனவுகள் சாம்பலாகியது. என்ன கணம் என்று உனக்கு தோணியது. உன் கண்ணீர் மட்டும்தான் உனக்கு உண்மையாக தெரிஞ்சது. யாரையும் நம்ப தயாராக இல்லை நீ. நான்காவது முறையும் உன்னை தேடி வந்தேன். உன் மனம் ரொம்ப நொந்து இருந்தது. என் வார்த்தையை கேட்டிருந்தா இன்று உன் வாழ்வு வேற மாதிரி இருந்திருக்கும். ஐந்தாவது முறை வந்தேன். நீ பிறர் வார்த்தையை நம்பின. என்னுடைய வார்த்தையை கேட்க கூட உனக்கு நேரம் இல்லை. ஆறாவது முறை வந்தேன். நீ முற்றிலும் உடைந்து போனாய். உன்னை நான் தூக்கிதான் நடத்தினேன் என் பிள்ளையே. ஏழாவது முறை வந்தேன். நீ வந்த வழியை பார்க்காமல் ஓடி மறைந்து கொண்டு இருந்தாய். பிறகு நீயே சத்தம் இல்லாமல் கேட்கிறாய், அப்போ இந்த எட்டாவது முறை அப்படின்னு. பாபா சத்தமில்லால் சத்தத்தில் சொல்கிறார், எட்டாவது என்பது முடிவல்ல, நித்தியத்தின் வட்டம். நீ முடிஞ்சிருந்தது என்று நினைக்கிற, ஆனால் இதுதான் என் ஆரம்பம். இந்த முறை நான் வரது உன் கண்ணீரை துடைக்க அல்ல என் பிள்ளையே, உன் வாழ்வின் ஒரு புதிய பக்கத்தை துறக்கத்தான். இந்த முறை நீ ஓட முடியாது, உன் மனம் தப்பிக்க முடியாது. உன் ஆன்மா என்மேல் மூடிய வாசல் திறக்கும் நேரம் இது என் பிள்ளையே. என்னை நம்பு, கவலை கொள்ளாத, நான் இருக்கேன். உன்னை தேடி எட்டாவது முறை வந்தது என்னை நீ அழைச்சதுக்காக மட்டும்தான்.
பிள்ளையே, உன் இதயம் பூட்டியது யார் தெரியுமா? அது நீ இல்லை. உனக்கு நேர்ந்த துரோகங்கள், உன்னை காயப்படுத்திய வார்த்தைகள், உன்னை விட்டு சென்ற உறவுகள் தான். பாபா உன் நெஞ்சை டச் பண்ணுகிறார். இந்த முறை நான் கதவை தட்ட வரவில்லை என் பிள்ளையே, நான் உன் பூட்டையே கரைக்க வந்துள்ளேன் என்று அந்த பக்தர்கிட்ட சொல்றாரு. உன் மதம் உன் மனம் மெதுவாக நொந்து சொல்கிறது, பாபா நான் மீண்டும் நம்ப முடியல, யாரும் என்னோட பக்கத்தில் இருந்ததில்ல அப்படின்னு. பாபா சொல்றாரு, அதனாலதான் நான் வந்தேன். நீ நம்பிக்கை விட்டுறாத, முன்னாடி நான் உன் பக்கத்தில் இருப்பேன். அவர் சிரிக்கிறார். உன்னை விட்டு போனவர்களுடைய காரணத்தை கேட்டு பயப்படுகிறாயா? நான் இருப்பேன், இல்லைனா என்று ஒரு ஒரு முறை கூட நீ சந்தேகப்படக்கூடாது அப்படின்னு சாய்பாபா சொல்றாரு. நீ அழுத ஒவ்வொரு இரவும் எனக்கு தெரியும். நீ சிரிக்க முயற்சி செய்த ஒவ்வொரு காலையும் எனக்கு தெரியும். நீ மனம் உடைந்தது ஏன் என்ற கேள்வி ஒவ்வொரு பேராசை எனக்கு தெரியும் என் பிள்ளையே. அவர் ஒரு கையால் உன் தலையை தொட்டு சொல்கிறார், இனி எதற்கும் பயப்படாத, நான் இருக்கேன் என்று. இதற்காக தான் நான் என சொல்வது உன் வாழ்வின் புதிய அத்தியாயம் அப்படின்னு சாய்பாபா சொல்றாரு. இது சோதனை நேரம் அல்ல, பரிசு பெறும் நேரமாகும். உன் கஷ்டங்கள் உன்னை கீழே தள்ளவில்லை என் பிள்ளையே, உன்னை தயாராக்குகிறது. பாபா குரல் இதில் ரொம்ப பலமாக கேட்டது. நான் காத்திருக்க மாட்டேன், உன் வாழ்க்கையில் இனிமேல் காத்திருக்கவும் நீயும் கூடாது அப்படின்னு சாய்பாபா அந்த பக்தர்கிட்ட பலமாக சொல்றாரு. நீ வந்து எதற்காகவும் காத்திருக்காத, இனிமேல் காத்திருக்கவும் கூடாது என்று. இனிமேல் உன் பாதை மாறும், நீ இழந்தது எல்லாம் திரும்பும். மனசு உடைக்கப்பட்ட இடத்துல நான் உனக்கு அரண்மனையே கட்டுவேன் அப்படின்னு சாய்பாபா சொல்றாரு. நான் சொல்றதை எழுதிக்கோ. நீ உயர போற இடத்துல பழைய வழிகளுக்கு இடமே இருக்காது. இனிமேல் உன் வாழ்க்கையில் மென்மேலும் நீ உயரப் போகிறாய் அப்படின்னு சாய்பாபா அந்த பக்தருக்கு நம்பிக்கை கொடுக்கிறாரு. இனி உன் வாழ்க்கை அழுகையே இல்லை, காத்திருப்பு இல்லை, காதலுக்கும் வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் மட்டும்தான் உன் வாழ்க்கை இருக்கும். நீ சிரிக்க ஆரம்பிக்கிறாய், அதுதான் பாபாவின் முதல் வெற்றி அப்படின்னு சாய்பாபா அந்த பக்தர்கிட்ட சொல்றாரு. பாபா மெதுவாக உன் கண்களுக்குள் பார்க்கிறார். நான் உன்னை தேடி வருவது இது எட்டாவது முறை அல்ல என் பிள்ளையே, இது உன் வாழ்க்கையின் முதல் உண்மையான முறை. இந்த முறை நான் வரவில்லை, நீ என்னை அழைத்தாய், நானும் வந்துவிட்டேன். இனி உன்னை விட மாட்டேன் என் பிள்ளையே.
நீ உனக்கு கஷ்டம் வரும்போது நீ எப்பொழுதும் என்னை வந்து நீ பார்த்தாலும் சரி, saibaba அப்படின்ற ஒரு வார்த்தையை நீ சொன்னாலே போதும், நான் எங்க இருந்தாலும் ஓடி வருவேன் உனக்காக. இது ஒரு கதை அல்ல என் பிள்ளையே, இது உன் ஆன்மாவிற்கான அழைப்பு. இந்த ஸ்கிரிப்டை உங்க வாழ்க்கையோட ஒத்து பாருங்க. saibaba உங்களுக்கே சொல்ற மாதிரி இருக்கும். இது கதையா மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க. இந்த வார்த்தைகள் உனக்கு இன்று வந்தது என்றால் இது பாபா உன் வாழ்க்கைக்கு தொடும் தருணமாகும் என் பிள்ளையே. இதை நீ முழுவதுமாக கேட்டதுக்கு நன்றி. saibaba எப்பொழுதும் பக்கத்தில் இருக்கிறார் என்று நீங்கள் நினைத்து கொண்டு இனி மென்மேலும் வளர வேண்டும். எதற்கும் கவலை கொள்ளாதீங்க. பாபா உங்க கூட இருக்கிறாரு, உங்கள் பக்கத்தில் இருக்கிறாரு. கஷ்டம் வரும்போது சாயப்பா அப்படின்ற வார்த்தையை மட்டும் சொல்லி பாருங்க. இனி உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் உயரும் வாழ்க்கையாக இருக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாயப்பாவிற்கு நன்றி சொல்லுங்க, பிரபஞ்சத்திற்கும் நன்றி சொல்லுங்க. இன்னைக்கு இந்த ஸ்கிரிப்ட் உங்க கண்ணில் பட்டதுக்கும் நன்றி சொல்லிவிட்டு ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். Story கேளுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.